இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று ஒரு எச்சரிப்பின் சத்தத்தை நான் விடுக்க விரும்புகிறேன். ரெண்டு கொரிந்தியர் நாலாவது அதிகாரம் நாலாவது வசனத்தில் அவிசுவாசிகளின், அதாவது புறஜாதியாரின் மனதை சாத்தான் குருடாக்கி விட்டான் என்று வேதாகமம் கூறுகிறது. மீண்டும் யூதர்கள் காணாதபடிக்கு கர்த்தர் அவர்களுடைய கண்களை குருடாக்கினார் என்று பவுல் ரோமருக்கு எழுதுகிறார். ஒரு காலத்தில் புறஜாதியாராக இருந்த நாம் இன்று இஸ்ரவேலின் அந்த அற்புதமான தேவனை கொண்டாடுகிறோம் என்று நினைக்கும் போது அது மிகவும் நம்ப முடியாததாகவும் விசித்திரமானதாகவும் இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்தியாவின் கோரமாண்டல் கடற்கரையை தாக்கிய புயல் பத்தாயிரம் உயிர்களை பறித்ததாக முந்தைய செய்தித்தாள்களில் ஒரு செய்தி வந்தது. மேலும் இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு அதிகாலையில் எந்தவித முன்னறிவிப்புமின்றி ஏற்பட்ட அந்த சுனாமியால் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். கடலிலிருந்து வந்த ராட்சத அலைகளால் அடித்துக் கொள்ளப்பட்டவர்களில் எழுபத்தி ஐந்து சதவிகித மக்கள் பெண்கள் மற்றும் குழந்தைகள் என்று தெரிவிக்கப்பட்டது. இப்போது இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டில் கிழக்கு கடற்கரையை சூறாவளி தாக்கிய போது நாற்பத்தி ஆறு பேர் மட்டுமே இறந்தனர். இரண்டாயிரத்தி பதினைந்தில் வெறும் இருபத்தி ஓரு பேர் மட்டுமே இறந்துள்ளனர். உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை பெரிய அளவில் குறைய தொடங்கியதற்கான ஒரே காரணம் என்ன? இந்திய அரசு முன்கூட்டியே எச்சரிக்கை மையத்தை அமைத்திருந்தது மற்றும் வங்காள விரிகுடாவில் சென்சார் கருவிகள் பொருத்தப்பட்டு அவற்றை செயற்கைக்கோள் கண்காணித்தது. உண்மையில் காற்றில் என்ன உருவாகிறது என்று கடற்கரையில் இருக்கும் மக்கள் முற்றிலும் அறியாதிருந்தாலும் சூறாவளி கடலில் கடுமையாக வளர்ந்து நிலத்தை இரக்கமின்றி தாக்குவதற்கான பாதையை உருவாக்கி கொண்டிருந்தது. வேதாகமத்திற்கு திரும்புகையில் நாம் மரித்த பின் மறைந்திருக்கும் ஆபத்தை பற்றிய ஆரம்ப எச்சரிக்கைகளை பரிசுத்த ஆவியானவர் ஏற்கனவே நமக்கு கொடுத்துள்ளார் கொடுத்துள்ளார் என்பதையும் நோவாவின் பழைய ஏற்பாட்டு நாட்களைப் போலவே நாம் மீண்டும் இந்த யுகத்தின் அழிவுக்கு மிக அருகில் இருக்கிறோம் என்பதையும் நாம் நன்றாக அறிவோம். எந்த நேரத்திலும் ராஜாதி ராஜாவாகிய நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து திரும்பி வருவார். நான், எனது குடும்பத்தினர் உட்பட பார்வையாளர்கள் அனைவரும் ஒரு நொடி பொழுதில் எடுத்துக்கொள்ளப்படுவோம் என்று நம்புகிறேன். இயேசு உண்மையுள்ளவர். அவர் கூறியது ஒருபோதும் நிறைவேற தவறியதில்லை. ஆயத்தமாவோம். மறுபடியும் நாளை சந்திக்கலாம். ஆமேன்.